நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே திமுக தலைமை செய்தி தொடர்பாளர் திரு surya vetrikondan அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். வாருங்கள் நேயர்களை, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் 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 சார்.
வணக்கம் சார். சார், சமீபத்தில் நீதிபதி ஆனந்த் அவர்கள் நேற்றைய தினம் வந்து ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. கே கே எஸ் எஸ் ஆர் அப்புறம் வந்து தங்கம் தென்னரசு அவர்களுடைய வழக்கை வந்து திரும்ப எடுக்கணும்னு உங்களுடைய பார்வை சார்?
நீதிபதியோட பார்வை எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியாதா? இல்லை நீதிபதி மேலே மக்களோட பார்வை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் அது எப்படி புனைக்கப்பட்டது, எவ்வளோ ஸ்பீடாக எடுக்கப்பட்டது, எவ்வளோ அதில் முக்கியத்துவத்தை காட்டப்பட்டதுன்னு எல்லாருக்கும் தெரியும். எங்களை பொறுத்த மட்டும் ஒரே ஸ்டாண்டில் தான் இருப்போம்.
ஓகே
எல்லா நீதியரசர்களும் முழுமையாக ட்ரையல் கோர்ட்டில் கேஸை நடத்தி தான் தீர்ப்பு சொல்கிறாங்க.
ஓகே
அது ஜட்ஜஸ் உங்களுக்குள்ள இருக்க இஷ்யூ அது, புரியுதா?
ஓகே
அவங்களுக்குள்ள இருக்க பர்சனல் வெஞ்சன்ஸு, பர்சனல் மோட்டிவேஷன் நான் இப்போ சொன்னால் ஒத்துக்குவீங்களா?
ம்
அப்போ என்ன கீழமை நீதிபதி படிக்க மாட்டாரா? அவர் படிச்சுட்டு தானே சார் வந்திருக்காரு.
ஆமாம்
அவர் படிச்சுட்டு வந்து தானே ட்ரையல் நடத்தி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு.
ம்
உடனே யாரோட தூண்டுதலின் பேரில் இவர் திரும்பி அந்த கேஸை சூமோட்டோவாக இவரே எடுத்து திரும்பி நடத்தினாருன்னா நடத்திட்டு போட்டோம், ஒன்றும் தப்பு இல்லை.
ம் இல்லை
அந்த நீதிபதியை பிடிக்காம இருக்க போட்டிருக்கோம், அதனால் நடத்துறாரு. ஆனால் இடையில பாதிக்கப்படுறது நாங்களாக இருக்கோம்.
இல்லை அது அதில் ஒரு அப்சர்வேஷன் அவர் சொல்கிறாரு, வலையில் வந்து பெரிய மீன்கள்லாம் சிக்க மாட்டுது அப்படின்னு சொல்கிறார்.
எந்த மீன் அவர் எதிர்பார்க்குறாருன்னு கேட்டு சொல்லுங்கள். நேரடியாக அந்த மீனை களத்தில் இறக்குறோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
Okay sir.
இந்த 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 நாங்கள் வந்து அதுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்குற இடத்துல இருக்கோம்.
Okay
யாருக்கு கற்று கொடுத்து அது கேட்குற இடத்துல நாங்கள் இல்லை.
ஓகே
புரியுதா இல்லையா? அவர் எந்த மீனை மென்ஷன் பண்ணுறாருன்னு துணிச்சல் இருந்தால் நேரடியாக ஃபேஸ் பண்ணி கேட்டு சொல்லுங்கள்.
okay
இல்லை ரிப்போர்ட்டர் நீங்களாவது கேளுங்க.
okay ம்
நீங்களும் மறைமுகமாக கேட்டு நானும் இலைமறை காய்மறைவாக பதில் சொல்லி எதுக்கு இவ்வளோ சிக்கல் குழப்பல்?
ம்
நான் தெளிவாக தானே ஓப்பனாக தானே பேசுகிறேன்.
ம் ம்
என்ன கீழமை நீதிமன்றம் நீதிபதி படிக்காமட்டாரா?
ம்
இல்லை ஜெயலலிதா வழக்கில் குமாரசாமி கணக்கு எழுதி கணக்கு வழக்கு பார்த்தாரு, அந்த மாதிரி இவர் தீர்ப்பு கொடுத்துட்டாரா? ட்ரையல் கோர்ட்டில் நடத்தி கேஸ் நடத்தி அதில் விடுதலையான பிறகு வேணும்னு யாரோட தூண்டுதலின் பேரில் இவரை திரும்பியும் அந்த கேஸை கையில் எடுத்தாருன்னா முதல்ல தீர்ப்பு கொடுத்த நீதிபதி மேலே என்ன நடவடிக்கை எடுத்தார்?
ம்
இந்த கேள்வி நான் உங்களை கேட்டால் நீங்கள் யார்கிட்ட போய் கேட்பீங்க?
அவரை தான் இல்லை.
பதில் உங்கள்கிட்ட இருக்கா? இப்போ கேள்வி மட்டும் எங்களை கேட்குறீங்க. இப்போ ரிப்போர்ட்டர்லாம் போய் அதை அவர்கிட்ட கேட்க மாட்டீங்களா?
ம்
அப்படி தப்பாக தீர்ப்பு சொன்ன நீதி அரசரை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்க வேண்டியதானே?
ம்
ஜுடிஷியலே கழிச்சிட்டு போயிட வேண்டியதான்.
இப்படிலாம் பண்ணோம்னா ஒருத்தன் கீழமை கோர்ட்டில் தண்டனை கொடுத்தா அப்பீல் ப்ரொவிஷனில் நீங்கள் ரிலீஸ் பண்ணலாம்.
ஓகே.
நியூ கிரவுண்ட்ஸ் நாள் எடுத்து தீர்ப்பு தீர்ப்பு கொடுத்த நீதியரசரே தப்பாக கொடுத்துட்ட, நீ என்னத்தை தீர்ப்பு கொடுத்த அப்படின்னு நீதியரசருக்கு நீதியரசருக்கும் பிரச்சனை இருந்தால் யாரை நம்பி இனிமேல் நாங்கள் யாரை நம்பி கேஸ் நடத்தணும், யாரை நம்பி இனிமேல் தீர்ப்பு நாங்கள் எதிர்பார்க்கணும்?
இல்ல, இது தனிப்பட்ட
இப்போ நாங்கள் சொல்கிறோம் அந்த நீதியரசர் எங்களுக்கு வேண்டிய ஆள் கிடையாது, அவர் தீர்ப்பு கொடுத்துட்டு போயிட்டாரு, அவரும் நீதியரசர் தான்.
ஓ
இப்போ அது வேணும்னு கையில் எடுத்து இவர் வீம்புக்குன்னு எங்களை பழி வாங்கணும்னு எங்களை திரும்பியும் பலிகடாக்க முயற்சி பண்ணுறாரு. இப்போ இவர் ஆமாம் ஹைகோர்ட்டு ஜட்ஜி கொடுத்தது கீழே ட்ரையல் கோர்ட் ஜட்ஜி.
ஓகே. ம்
ஒரு ட்ரையல் கோர்ட் ஜட்ஜி கொடுத்தது தீர்ப்பை தப்புன்னு சொல்லிட்டா ஹைகோர்ட் ஜட்ஜி யாருக்கு தண்டனை கொடுக்கணும்?
ஓகே.
தீர்ப்பு கொடுத்தா அது கொடுக்க வேண்டியதான துணிச்சல் இருந்தால் உடனே நீங்கள் ட்ரையல் கோர்ட்டுக்கு மறுபடியும் நடத்திக்க அப்படின்னா சரி நடத்துவோம், உங்கள் பாணிக்கே வேண்டாம்னு சொல்லி.
ம் ம்
அந்த ட்ரையல் கோர்ட் ஜட்ஜிக்கு மேலே யார் இருக்கா?
ம்
அந்த ட்ரையல் கோர்ட்டும் ஹைகோர்ட்டு கீழே தானே இருக்கு.
ஆமாம்.
ஹைகோர்ட்டு நீதியரசருக்கு தீர்ப்பு கொடுத்ததே தப்புன்னு சொல்லி திருப்பி கட்டை திருப்பி கீழே அனுப்புனா அடுத்த நீதிபதி என்ன, இது கீழமை நீதிமன்றம் கொடுத்தது ரைட்டுன்னு அவரும் கொடுத்துருவாரு. அவர் என்ன பண்ணுவார்?
ஒரு ஹை.
ஐயோயோ மேலே இருந்தாலும் உட்காந்து ஏதோ நோண்டிக்கிட்டு கிடக்குறான், நமக்கே ஏன் வம்பு, நமக்கு தெரிஞ்சதை செஞ்சுட்டு போவோம், ஒரு ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் ஏதி விட்டு போகும் போ, நீ போய் எங்கேயா பார்த்துக்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா?
ம்
இது ஒரு சாமானியனுக்கு புரியுமா புரியாதா?
புரியுது.
என்ன அர்த்தம்? இதெல்லாம் ஒரு நீதித்துறையா? நீதித்துறை இப்படி தான் விளையாடுறதா? அது இது இப்போ என்ன நீதி எப்படி இருக்குது? பாபர் மசூதி ராமருக்கும் பாபருக்கும் நடந்த சண்டையில் பஞ்சாயத்து பண்ணி தீர்ப்பு சொன்னீங்களா, அது மாதிரி இருக்கு.
ம்
இங்கே அந்த ஏழு கர்மா இதுதான் நடக்குது. அப்புறம்
சார், இப்போ அதில் இன்னொரு அப்சர்வேஷன் ஒன்று சொல்கிறாரு. அதிமுகவினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு மாதிரியான ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, திமுக அரசுல உள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு மாதிரியான அறிக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்னா ஒன்று செய்ய சொல்லுங்கள். இவர் வந்து உட்கார்ந்த உடனே அதிமுகவில் இருந்த அந்த அதிகாரிகள் எல்லாத்தையும் தூ திரும்பியும் கூப்பிட்டு வந்து அதே கேஸை அதே அதிகாரிகள் தான் நடத்தணும்னு, நான் அதே அதிகாரிகள் தான் அந்த ஐஓ தான் இருக்கணும், இல்லை அவங்க தான் அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி முடிஞ்சால் அவர்கிட்ட ஏதாவது நாம்ஸ் இருந்தால் போட சொல்லுங்கள்.
ம் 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 ம்
அதெல்லாம் கான்ஸ்டிடியூஷனில் என்ன சொல்லுதோ அதை மட்டும் தான் கடைபிடிக்க முடியும்.
ம்
உச்ச நீதிமன்ற நீதியரசர் ஒரு தீர்ப்பு சொல்கிறார் சார், ஆளுநருக்கு அதிகாரமே கிடையாது, அந்த டெல்லி போலீஸ் இலாக்காவை கையாளுற அதிகாரம் கெஜ்ரிவால் முதலமைச்சருக்கு தான் இருக்குது, எனவே முதல்வர் செய்வது முதல்வருக்கு தான் அந்த அதிகாரம்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு.
ம் ம்
என்ன பண்ணார்? உடனே ஒன்றிய அரசு அடுத்த வாரமே parliament டில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து கிடையாது ஆளுநருக்கு தான் அதிக அதிகாரம்னு அவசர சட்டம் பிரகடனப்படுத்திட்டு போயிட்டே இருந்துச்சு.
ஓ
அந்த நீதியரசர் எங்கே போனார்?
இந்த நீதியரசர் உச்ச நீதிமன்றத்தை இந்த modi அரசு மதிச்சுதா? அந்த தீர்ப்பை என்ன பண்ணீங்க? பேப்பரை கிழிச்சு காலில் போட்டு மிதிச்சிங்க. அப்போ எங்கே போனார் நீதியரசர்லாம்? என்ன அர்த்தம்? கேள்வியெல்லாம் கேட்கணும்னு நினச்சா இங்கே எங்கேயும் யாரும் வெளியில வர முடியாது. வேணா எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு கவர்னர் வாங்கிட்டு போகலாம்.
ம்.
நான் ஆளுகின்ற போது நீதியரசர்கள்லாம் வந்து நியாயமாக நியாயமான பார்வையில் இருக்கணும். பார்வையே ஒரு பக்கமாக ஒரு ஒரு மனப்பான்மையில் பார்க்கக்கூடாது.
அதான் இப்போ அவருடைய அப்சர்வேஷன்லேருந்து பார்க்குறப்ப அதிமுகவினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை சரியாக செயல்பட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை நமக்கு தெரியுது.
அப்புறம் தான் நீதியரசர்களுக்கு அது ஏன் தெரியாமல் போச்சு?
ம்.
இவர் அப்போ அந்த துறைக்கு இவர்கிட்ட அந்த அந்த போர்ட்ஃபோலியோ இவர் பார்த்தாரா கேட்குறேன். அப்போ இருந்து அந்த போர்ட்ஃபோலியோ பார்த்த நீதியரசர் ஏன் அவர் கண்ணு தெரியாமல் போச்சு? அப்போ இவர் இப்போ யாரை சொல்கிறாரு? சரியாக கையாளாத பழைய நீதியரசரை சொல்கிறாரா? என்ன சார் அதுக்குள்ளே போகாதீங்க, கேள்வி அடுக்கிட்டே போகாதீங்க. போனால் நீயும் ஒரு ஆறு மாதம் ஜெயிலுக்கு போடுவ, நான் மூணு மாதம் ஜெயிலுக்கு போடுவேன். ஏன்னா அவங்களுக்கு இன்னரன்ஸ் பவர்னு ஒன்று இருக்குது, எப்போ வேணாலும் தூக்கி போட்டுருவாங்க. நம்ம ஒன்றும் ஆளுக்கு ஒரு ரூபா கட்டிட்டு வெளில வர முடியாது. புரியுதா இல்லையா? அதை விட்டுருங்க. அது அந்த இதெல்லாம் சந்திச்சு தான் தீரணும். தலையெழுத்து. நான் உன்னைய உங்களை கேட்டால் உங்களுக்கு தெரியாது, நீங்கள் என்னைய கேட்டால் எங்களுக்கும் தெரியாது. புரியுதா இல்லையா? இப்போ எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு நீ என்னத்தனை வேற வேணாலும் வச்சு நடத்து. இப்போ நான் ஆளுங்கட்சியில் இருக்கேன், எங்கள் கட்சி ஆட்சியில் இருக்கு, எங்கள் அமைச்சர்கள் பழைய முன்னால் போட்ட வழக்கில் நாங்கள் ஃபேவராக தான் இருப்போம்னு உங்கள் கற்பனை இருக்குது.
ம்.
ஆனால் நீதியரசர்கள் விடுதலை பண்ண ஆளையே திருப்பி கூப்பிட்டு வந்து ட்ரையல் நடத்துகிறாங்கன்னா அப்போ அவங்களோட பார்வை தப்பாக எங்களுக்கு தெரியுது.
ஓகே ஓகே சார், இது மாதிரி தொடர்ந்து வர்றதுனால திமுக பெரிய நெருக்கடியை சந்திக்குதா சார்?
அது நெருக்கடி காலத்துலேருந்து நெருக்கடியிலே இருந்து பழகுனது.
ஓகே.
நாங்கள் எரியிற நெருப்புக்கு தண்ணியை ஊற்றி அணைக்க தான் பார்ப்போம்.
ம்.
புரியுதா இல்லையா? இருக்கிற நீதியரசர்கள் எண்ணெயை ஊற்றி எரிக்கிறாங்க.
ம்.
பரவாயில்ல, எவ்வளோ வேணாலும் எரியட்டும். அணைக்கிறதுக்கு தண்ணி எங்கள்கிட்ட தான் இருக்குது, அவங்கள்ட்ட கிடையாது. அதனால் அதை பற்றி கவலையப்பட வேணாம், அப்படியே விடுங்க, பார்த்துக்குவோம். அவங்களுக்கு ஏதோ அதிகாரம் இருக்குது, அதை வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. போட்டுமே, எவ்வளோ தூரம் போகணும் போட்டோம். இப்போ இவருக்கு மேலே சுப்ரீம் கோர்ட் இருக்குது.
ம்.
இப்போ இவர் என்ன பண்ண போகிறார்? இவர் சொன்னார்னா சுப்ரீம் கோர்ட்டு ரிலீஸ் பண்ண போகுது.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டு திரும்பி தண்டனை கொடுத்தா பெஞ்சு இருக்கு போவோம், அதுக்கு மேலே ஜனாதிபதி இருக்குது.
ம்.
என்ன சட்டம் இருக்குது? சட்ட புத்தகத்திலே பாதி பக்கத்தை காணோம்னு தான் தேடிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் தெளிவாக எல்லா சட்டமும் தெரியணும்னா எடப்பாடியை கேட்டு தெரிஞ்சுக்கோ. ம்
சார், இது அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்கில் எந்த மாதிரியான நடவடிக்கைகள் போயிட்டு இருக்கு? அது திமுக வந்ததுலேருந்து பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு பொதுமக்கள்கிட்ட. என்ன மாதிரியான இது போயிட்டு இருக்கு சார்?
என்ன மாதிரியான நடவடிக்கை போகுதுன்னு சொல்லிட்டு லீகலாக கேட்டிங்கன்னா அது டிபார்ட்மெண்ட்டு அது முறையாக அது வேலையை செய்யும்.
உங்கள் ஆளுநர் வந்து எந்த ஒன்றுக்கும் அனுமதி தரவே இல்லை.
ஓகே.
அதில் ஒரு சின்ன சட்ட சிக்கல் இருக்குது. அது ஆளுநர் அனுமதி கொடுக்கணும்னு ஒரு சிக்கல் இருந்தது. அதால் ஒரு ரெண்டு ரெண்டரை வருடம் மூணு வருடம் கடந்து ஓடிச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் நாங்கள்லாம் போய் எங்கள் சட்ட அமைச்சர் அனுமதி கொடுங்கன்னு கேட்டோம்.
ம்.
அவ்வளோ துறை ரீதியான ஊழலை கண்டுபிடிச்சிட்டு ஒன்று ரெண்டு கொடுத்துருக்காங்க. இப்போ தான் ப்ராசஸ் போகுது. அதனால் கண்டிப்பாக அத்தனை பேருக்கும் அத்தனை துறையும் அது நீதித்துறையோட நிலைப்பாட்டில் ஒரு பிரச்சனையில் தான் போகும், வேறு வழி கிடையாது.
இல்லை, இது இப்போ
ஏன்னா அதில் நாங்கள் கேஸ்லேருந்து நாங்கள் பின்வாங்குற மாதிரி கிடையாது. ஏன்னா அது எவ்வளவும் மக்களோட வரிப்பணம், மக்களோட வரிப்பணங்கிறதுனால முதல்வர் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார்.
ம். ம்.
அதனால் நாங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அலட்சியமாக அதை கடந்து போகிறோம். நீங்கள் ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க, அது என்னங்க அதிமுக மந்திரி எல்லாம் கொள்ளடிச்சிட்டு போட்டானுவோம், எல்லாம் திருட்டு போடுவோம், மொத்தமாக திருடிட்டு போட்டானுவோம், நீங்கள் வந்து கணக்கு வழக்க தான் காட்டுறீங்களே ஒழிய நடவடிக்கை எடுக்கலை. இதானே உங்கள் கேள்வி? நீங்கள் டீசெண்டாக கேட்டீங்க, நான் அழகாக சொன்னேன். இதானே கேள்வி சார்?
இல்லை, முன்னாடி அவங்க மேல வழக்கு இருக்கு. அந்த வழக்கு வந்து திமுக எப்படி கையாளுது?
அதுதானே சார், அதுதானே சார் கேட்டீங்க. எல்லா திருட்டு போலும் திருடிட்டு போட்டானோ, ஏன் சார் விட்டு வேடிக்கை பார்க்குறீங்கன்னு கேட்டீங்க. நாங்கள் அதுதான் பதில் சொல்கிறேன். ஒன்றும் கவலைப்படாதீங்க, எந்த திருடனும் தப்பிக்க முடியாது, முதல்வர் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார்னு.
ம்.
ஏன்னா இது மக்களோட வரிப்பணம், நாங்கள் அதெல்லாம் விடல மாட்டோம். கவர்னர் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அனுமதி கொடுத்துக்கிட்டு இருக்காரு, புரியுதா? அதனால் இப்போ கொஞ்சம் பர்ஃபெக்டாக போகும், கொஞ்சம் ஸ்பீடாக போகும்.
ஓகே சரி, இப்போ நாங்கள் எங்களை மாதிரியான ஒரு பொதுமக்கள் வெளியில் எதிர்பார்த்த ஒன்று என்ன அப்படின்னா, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் நிறைய கைதாவாங்க, அவங்களுக்கான மாற்றங்கள் நிறைய வரும்னு எதிர்பார்த்த சூழல்ல திமுக அமைச்சர்கள் மீது
நல்ல கேள்வி. நீங்கள் கேள்வி முடிக்கிறதுக்குள்ள நானே சொல்கிறேன். என்னையா இது இல்லை, நீங்கள் ஆட்சிக்கு வந்து முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக இருக்கிறவங்க மந்திரி எல்லாம் உள்ளே போவான்னு பார்த்தா உங்கள் மந்திரியே உள்ளே போயிட்டு இருக்கு, இதெல்லாம் கேட்குறீங்க. நல்ல கேள்வி, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு எங்கள் கையில் சாட்டையை வச்சுக்கிட்டு சுற்றலை. முறையாய் துறை ரீதியான நடவடிக்கை வேணும்னு சொல்லிட்டு எவிடன்ஸோட அனுமதி கேட்டு கவர்னர் கதவை தட்டிக்கிட்டு இருந்தோம், அவ்வளோதான். ஆனால் அவங்க அதுக்கு முன்னால் இங்கே கவர்னரும் ஒன்றிய அரசுன்னு எங்களுக்கு மேலே இருக்காம்பார், எங்கள் வரி பணத்தில் வாழ்ந்துட்டு இருக்காம்பார் ஒன்றிய அரசு, modi அரசுன்னு.
ஆமா.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் இவங்க மேலே கவனம் செலுத்துறதுக்கு முன்னால் அவங்க எங்கள் மேலே கவனம் செலுத்தி விடுதலையான கேஸ் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து திரும்பி ஆப்ரேஷன் பண்ணி எங்களை பழி வாங்குறதுக்கு உண்டான நடவடிக்கை அவங்க எடுக்கிறாங்க.
ஓ.
இப்போ புரியுதா? இவ்வளோதான் சிம்பிளாக புரியணும்னா. ரொம்ப டீப்பாக போனால் ஒவ்வொரு கேஸு, இப்போ கேகேஎஸ்எஸ்ஆர் எவ்வளோ சொத்து வச்சுருக்காரு, அறுபத்தி மூணு லட்சம் இந்த வழக்கு பதிவாயிருக்கு, இதெல்லாம் விஷயமே கிடையாது. இப்போ
ம்.
இப்போ ஒன்றிய அரசு பல கோடி மக்களோட வரி பணத்தில் கடனை கொடுத்தது காங்கிரஸ் கவர்மெண்ட்னா, வரா கடனை தள்ளுபடி பண்ணது இந்த bjp கவர்மெண்ட்டு.
ம் ம்
பணக்காரன் அதானி அம்பானி குடும்பத்துக்கு அத்தனை ஆயிரம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்கான்.
ம்
அறுபத்தி மூணு லட்சம் கோடி கிட்டத்தட்ட தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. யாரும் கேள்வி கேட்கல.
ம்
கேட்கறதுக்கு யாருக்கும் முடியாது. இல்லைன்னா அவன் எல்லாம் அம்பானி குடும்பத்தில் போய் கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு கவர்மெண்ட்டு அவன் நிறுவனம் கடன் வாங்கிட்டு வரா கடன் பட்டியலில் இருக்குது, அது தள்ளுபடி பண்ணுறான். அவன் ஒரு அஞ்சு லட்சம் கோடியில் கல்யாணம் பண்ணுறான் இந்தியாவில் ஒருத்தன். இந்தியா பிச்சைக்கார நாடு மாதிரி கடன்காரனாக இருக்கும் நம்மெல்லாம். அவன் உலக பணக்காரன் பட்டியலில் இருக்கான். அந்த ஆள் கல்யாணம் பண்ணுறான். அவன் கல்யாணத்தில் போய் கலந்துக்கிட்ட ஒவ்வொருத்தனுக்கும் ரெண்டு கோடியில் வாட்சி. இந்த ரெண்டு கோடி ரூபா வாட்சி வாங்கணுங்கிறதுக்காகவே எல்லா எரும மாடும் அங்கே போய் நிற்கிது. என்ன பண்ண சொல்கிறீங்க? நீங்கள் என்ன ஏழை யார், பணக்காரன் யார், இல்லை கவர்மெண்ட்டு யார், திருடன் யார், இல்லை திருடன் யார், கவர்மெண்ட் யார், இது யாராவது யாருக்காவது தெரியுதா? காலையில் இவர் modi பாராளுமன்றத்தில் இருந்தால் அவர் பிரைம் மினிஸ்டர், சாயங்காலம் அம்பானி வீட்டில் இருந்தால் அம்பானி யார் சொல்லுங்கள். ஒரு பக்கம் சொல்லுவீங்க நூறு கம்பெனியில் பத்து கம்பெனி அம்பானி கம்பெனிங்க, அப்போ மீதி தொண்ணூறு கம்பெனி திருட்டு கம்பெனி. அப்போ திருட்டு கம்பெனிக்கும் நிர்வாகத்துக்கும் முதல்ல யாரா எப்படின்னா அம்பானியே.
ம்
அப்போ அந்த திருட்டு கம்பெனி வராத கடன் வராத கடன் பட்டியலில் இருக்க அந்த கம்பெனியோட கல்யாணத்துக்கும் பிரதமர் modi தான் போய் நிற்கிறாரு. அவன் எப்படி வசூல் பண்ணி கடன் கட்டுவான்? இது ரொம்ப டீப்பாக போனீங்கன்னு வச்சுக்க, ஒருத்தர் கேள்வியே கேட்க மாட்டாங்க.
ம் ஓகே.
ஏன்னா அவங்கள எங்கேயோ எட்டி பார்க்க முடியாத இடத்துல இருக்கான். நம்மளால இங்கே கீழே உட்காந்து கத்திட்டு கிடக்கிறான், கார்பரேஷனில் தண்ணி வரலன்னு கத்திட்டு கிடக்கிறான்.
ம்
புரியுதா? அதனால் அவன் காவேரி தண்ணியே கடத்திட்டு போயிட்டாங்க, இவன் கார்பரேஷனில் தண்ணி வரலன்னு சண்டை போட்டு வச்சுறான்.
ம்
ரொம்ப அட்டூழியமும் அநியாயமும் அதிகமாக போகுது.
ஓகே.
அதனால் இப்போ அதெல்லாம் உள்ளே போக முடியாது. எங்களை பொறுத்த மட்டில் நாங்கள் இந்த மக்கள் வரி பணத்தில் திருடிட்டு போனோம்னா நாங்கள் விட போகிறதில்ல. அவன் எங்களை பழி வாங்கணும்னு நினச்சி எங்களை உள்ளே பிடிச்சி போடுறான்ல, அதுலேருந்து நாங்கள் எப்படி வெளியில் வரணுங்கிறத சட்ட ரீதியாகவே பேஸ் பண்ணுறோம்.
ஆனா இந்த நடவடிக்கைக்கு பின்னாடி bjp யோட பெரிய அழுத்தம் இருக்கதா நீங்க நினைக்கிறீங்களா ஆளுநர் வழியா?
இல்லை, நடவடிக்கைக்கு பின்னால் அழுத்தம் இருக்கான்னா எந்த நடவடிக்கைக்கு பின்னால் கேட்குறீங்க?
இல்ல, இப்ப முன்னாள் அமைச்சர்களுடைய இந்த வழக்கெல்லாம் எடுக்காததுக்கு காரணம் வந்து நீங்க சொல்ற மாதிரி ஆளுநருடைய அப்ரூவல்.
இவ்வளோ வருஷம், ரெண்டரை வருஷம் அவங்க bjp யில் இருக்கிற வரைக்கும், கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க விடலை. ஆளுநர் அதுக்கு அனுமதியை கொடுக்கல.
ஓகே.
புரியுங்களா? இப்போ தான் அதுக்கு ஒன்று ரெண்டுக்கு அனுமதி வெளியில் வருது, நாங்கள் டைரக்ஷன் வாங்கி.
ஓகே ஓகே
அதனால் இப்போ தான் இனிமேல் அதெல்லாம் நடவடிக்கை தொடர்ந்து போகுது துறை ரீதியாக.
ம் ம் ஓகே.
எங்கே போனாலும் நடக்கும். நீங்கள் ஒன்று நல்லா பாருங்கள், ஜெயலலிதா நாலு வருஷம் சசிகலா உள்ளே போனது, ஜெயலலிதா செத்தும் ஜெயிலில் இருந்தது, எல்லாம் யார் காரணம்?
ம்
எல்லாம் திமுக போட்ட வழக்கு, வேற யாரும் போடலை. நாங்கள் ஜெனுவனாக தான் இருக்கோம், முடிஞ்சால் நீ போடுன்னு சொல்கிறோம். அப்படி வழக்கு போட்டால் தான் பரவாயில்லையே.
ஓ
நீ அதை விட்டுட்டு விடுதலையான நீ பொய் கேஸ் போடுற, நான் விடுதலை ஆயிடுறேன், விடுதலையான பிறகு திரும்பி நீ மறுபடியும் அந்த கேஸை நடத்து, விடுதலை ரத்து அப்படின்னு சொன்னால் இது வந்து அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி.
ஓகே
அதை வந்து நீதித்துறை அனுமதியோடு நடக்கிற எமர்ஜென்சி.
ஓகே
இதையே தலைப்பாக வச்சுக்கோங்க.
<laughs> சார், இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னைக்கு மத்திய அரசு வந்து ஒன்றிய அரசு வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு முக்கியமான சட்ட திருத்தம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
ம்
அதை பற்றின உங்களுடைய முதல் கட்ட பார்வை. இது வக்போர்டோட அந்த ஒரு சின்ன சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க.
வக் போர்டுக்கு வக் போர்டில் அது இன்னும் ஈவினிங் தான் பாஸ் ஆகும்.
ஓகே சார்.
இன்னும் அது பாஸ் ஆகுமா என்னங்கிறது தெரியல.
ம்
இருந்தாலும் அவங்க கொண்டு வந்திருக்கிற சட்ட திருத்தங்கிறது ரொம்ப கேலி கூத்தானது, கேவலமானது.
ம்
புரியுதா இல்லையா? அப்படிதான் அதை திரும்பி அழுத்தமாக சொல்லணும்.
ம்
நான் என்ன கேட்குறேன்னா, இவ்வளோ நாள் நீ வெளிப்படையாக முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு மத ரீதியாக கொடுக்க மாட்டேன், உயிர் போனாலும் தரமாட்டேன் அப்படின்னு சொன்ன ஆளு பிரதமர் modi.
ம் ஆமாம்.
கரெக்ட் தானே? பரவாயில்ல, நீ கொடுக்காத, ஏவனும் உங்ககிட்ட வந்து மனு கொடுக்கல, நீ கொடு கொடுன்னு உன்கிட்ட அப்ளிகேஷன் போடல. ஆனால் சட்டத்தில் இடம் இருக்கா இல்லையான்னு உனக்கு அறிவு இல்லை. ஆனால் அறிவு இருக்கிற ஒரு கட்சி வந்து திமுக. அது மத ரீதியாக முஸ்லீமுக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தது. இப்பயும் நடைமுறையில் இருக்கு. கொடுத்த தலைவன் கலைஞர், நிறைவேற்றிய தலைவன் இன்னைக்கு இருக்கிற முதல்வர், நடைமுறையில் போகுது.
ம்
அதில் யாருக்கும் எந்த டவுட்டும் இல்லை. ஆனால் நீ முஸ்லீம்கள் இந்த நாட்டில் நேரடியாக குடியுரிமையே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்ட. அதுக்கப்புறம் இப்போ கடந்து முடிஞ்ச தேர்தலில் வாக்காளர் பட்டியலேருந்து அவனுக்கு பேரை பார்த்தாலே மொத்தமாக டெலீட் அடிச்சிட்டேன். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உனக்கு குடியுரிமையும் இல்லை, இந்தியாவில் உனக்கு வாக்குரிமையும் இல்லைன்னு தெரியுது. அப்போ நேரடியாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மத ரீதியாக இந்த முஸ்லீம் இங்கே இருக்கவே கூடாது, வெளியில் போ அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டேன், சொல்லாமல் சொல்லிட்டேன். இன்றைக்கி இருக்கிற மசோதாவில் ஒன்று கண்டென்ட் என்ன, அங்கே இருக்கிற waqf board வாரியத்தில் முக்கியமான ஒரு நிர்வாகத்தை போடுவோன்னு சொல்லி இந்துக்களை நாலு பேரை போடுவேன்ற.
ஆ
அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன? waqf board வாரியத்தையும் மொத்தமாக பிடுங்கிட்டு இருக்க பத்து பாயை பிடிச்சி உள்ளே போட்டுட்டு அப்படியே எல்லாம் பொட்டி கட்டிட்டு ஊருக்கு போங்கன்னு அர்த்தம்.
ம் ம்
வேற ஒன்றும் கிடையாது. அந்த waqf board நடவடிக்கைன்னு ஒன்று இருக்கு பாருங்க, அது டோட்டலாக அதில் இருக்கிற சொத்து வரவு செலவு டோட்டலாக எல்லாத்தையும் பேன் பண்ணி தூக்கிட்டா அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன வேலை?
ம் ம் அதுதான் அவங்களுக்கான பெரிய சட்ட.
அவங்களுக்குள்ள எப்படி ஒரு கோஆர்டினேட்டர் இருக்கான். ஊரில் கலவரம் வரும். இப்போ பாரு, நான் சொல்கிறேன் எங்கே ஆரம்பிக்கிறாங்கன்னு.
ம் ம்
இதில் கை வச்சா கீழே இனிமேல் கலவரம் வரும்.
ஓகே.
கலவரம் வந்தோன்னா என்ன ஆகும்? இந்து முஸ்லீம் கலவரம் வரும். நீ இந்துங்கிற போர்வையில் உன்னைய பாதுகாக்கிறதுக்கு எங்களை பலிகடாக்குவ.
ம்
அவன் என்ன பண்ணுவான்? இருக்கிறதும் போச்சு, என்னை வாழவே விட மாட்டேங்கிறான், நான் இந்த நாடே ஏன் நாடுன்னு தான்டா சொன்னேன், அப்படி இருந்து என்னை ஏன்டா வாழ விடல அப்படின்னு அவன் கோபத்தில் நிற்பான். நீ குச்சத்துக்கு நிற்ப. ரெண்டுக்கும் நடுவில் அமைதியாக வாழ்கிற வாழ்க்கை அத்தனை மக்களுக்கும் பாதிப்பு. இன்னைக்கு முஸ்லீம்ஸ்க்கு, நாளைக்கு கிறிஸ்டினுக்கு. ஏற்கனவே கிறிஸ்டினுக்கு வச்சுட்டாங்க, என்ன எந்த பண்டு வெளியிலேருந்து வரக்கூடாது, வராத அளவுக்கு பேன் பண்ணிட்டீங்க நீங்கள்.
ம்.
இன்னும் டோட்டலாக பிடிக்கணுங்க. இப்போ அடுத்து பாருங்க, இப்போ வந்து பாபர் மசூதி குள்றதானே ராமர் இருந்தார்.
ஆமாம்.
அடுத்து இப்போ பாருங்க, சர்ச்சை, பெரிய சர்ச்சை குள்ற ராமர் இருப்பாருமா, இல்லைன்னா சர்ச்சை குள்ற சீதை இருக்குங்கம்மா.
ம்.
இப்போ பா பாபர் மசூதி குள்ற ராமர் இருந்தார், அடுத்து சர்ச்சை குள்ற சீதை இருப்பார். இப்போ ராமருக்கு கோயில் கட்டியாச்சு, இப்போ அடுத்து சர்ச்சை அடிச்சுட்டு சீதைக்கு கோயில் கட்டணும். கதை முடிஞ்சிருச்சா? இதுதான் ஒட்டுமொத்த இந்தியாவோட வரைபடம்.
கனிமொழி எம்பி கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இந்துக்கள் கோயிலுக்குள்ள இந்துக்கள் இருக்காங்க, அவங்க வந்து வேற எங்கேயும் இதாக இல்லை, நீங்கள் மட்டும் ஏன் இந்த முஸ்லீம்கள் அந்த போர்டுக்குள்ளே போகணும்னு விருப்பப்படுறீங்கன்னு ஒரு காட்டமான ஒரு இது சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பார்வை?
அவங்க எங்கள் கட்சி தாங்க, நாங்கள் அவங்க கட்சி தாங்க.
ம்.
என்கிட்டயே வந்து அதை கேட்குறீங்களே. என் பார்வையை முன்னாலேயே சொல்லிட்டேன்.
ம்.
அவங்க வந்து கேட்கக்கூடிய இடத்துல முறையாக பாராளுமன்ற நாடாளுமன்ற குழு தலைவராக இருக்காங்க, அதெல்லாம் அதிகாரப்பூர்வமாக பகிரங்கமாக கேட்குறாங்க.
ம்.
எங்களை மாதிரி கீழே இருக்க ஒரு கோடி திமுக தொண்டர்களோட உணர்வுகளின் வெளிப்பாடு தான் சகோதரி கனிமொழியோட ஸ்பீச்சு. அப்படி தான் நான் அதுக்கு பதில் சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
அதனால் அங்கேருந்து என்ன ரெஸ்பான்ஸ்ன்னு வரவும் போகிறதில்ல, வரவும் வராது.
ஓகே சார், இந்த இந்த போர்டுக்குள்ளார மத்திய அரசினுடைய தலையீடு நீங்கள் சொன்ன மாதிரியான ஒரு கலவரத்துக்கான ஒரு அடிகோலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஆனால் இந்த சின்ன சின்ன விஷயமா இவங்களுடைய அல்டிமேட் என்ன சார்? இவங்களுடைய நோக்கம் என்ன சார்? ஒரே நாடு தானா?
இந்து, Hindi, Hindustan.
Okay okay Okay.
ஒரு தாட்டி சொல்லி காட்டுங்க.
Hindu, Hindi, Hindustan.
Hindi, Hindustan, இதுதான். இதை நம்ம ரெண்டு பேருக்கும் வாயில திக்கி திணறி சொல்லுவோம். ஏன்னா நம்மளாம் மத சார்பற்ற நாட்டில் இருக்கோம். அவங்க அப்படி கிடையாது, ஒரே மதத்தில் இருக்காங்க.
ம்.
அதனால் அவங்களுக்கு வாயில சரளமாக வரும், நமக்கு அது வராது. ஏன்னா அவன் காவி கொடி கம்பெனி, நம்ம கருப்பு செப்பு கொடி கம்பெனி. அதனால் இது ரெண்டுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது, கலர் காம்பினேஷனே ஒத்து வராது. அவங்களுக்கு இங்கே எந்த மதமும் இருக்கக்கூடாது, ஒன்லி இந்து மதங்கிற இந்து மதம் மட்டும் இருக்கணும், அவ்வளோதான். அந்த இந்து மதத்துக்குள்ளேயும் சாதி ரீதியாக ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதுலேயும் அடித்தட்டு மக்கள் இருக்கு பாருங்க, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அவங்க எல்லாம் வெளியில் அனுப்பிடுவோம். அடுத்த ப்ராஜெக்ட்.
ஓகே.
இப்போ ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் இது, அடுத்த ப்ராஜெக்ட் அது. எல்லாரையும் வெளில அனுப்பிட்டு இவன் யாரை வச்சிருப்பான்? வெள்ளைக்காரனை கட்டிட்டு வருவான். இல்லை இவனை bjp காரனா ஆளுக்கு ஒரு வெள்ளைக்காரியை பிடிச்சிட்டு வர போறானா? இனிமேல் வெள்ளைக்காரி கூட குடும்பம் நடத்தி இனிமேல் உற்பத்தியை அதிகமாக்க போறானா? எப்படி எடுத்துகிட்டு போகிறதுனே எங்களுக்கு தெரில கண்ணு. உன்ன மாதிரி தான் நாங்களும் முழிக்கிறோம்.
சார், இந்த வட வர இருக்கிற இந்த ஹரியானா அப்புறம் இந்த மகாராஷ்டிரா தேர்தலை ஒட்டின நகர்வா இதை நம்ம பார்க்கலாமா சார், இந்த மசோதா திருத்தத்தை?
இந்த மக்களோட மனநிலையில் அந்த மசோதா இந்த மசோதா பின்னால் இருக்க மசோதா, மணிப்பூர் கலவரத்துக்கு பின்னால் பத்து வருடம் இந்த modi யோட முகத்திரையை நாங்கள் கிழி கிழி கிழிச்சும் தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயும் திராவிட மண்ணை தவிர எங்கேயும் மக்களை திருத்த முடியல.
ஓகே சார். ஓ.
அவ்வளோ வெறுத்து போய் நாங்களே உட்காந்துருக்கோம். என்ன இந்த ரெண்டு மசோதாவில் மட்டும் திருந்திட போகிறானோ?
ம்.
அவன் இன்னும் அடிபட்டு புத்தி வரணும். அடி வாங்கட்டுங்கிறேன்.
ம்.
என் மடியில் சொன்னால் இன்னும் மிதிப்படட்டும், பட்டு அப்புறமா கோவம் உச்சத்துக்கு வந்து நான் அப்புறமா ஒரு கலவரத்தை உருவாக்கட்டும். வேறு எப்படி இதை நாங்கள் எடுப்போம் இடம் போடுறது?
ம்.
மணிப்பூரில் ஆரம்பித்து ஏழரை லட்சம் கோடி சிஏஜி ஊழலில் வரைக்கும் கொண்டாந்து கடைசியாக நிப்பாட்டி ஆயுஷ்மான்னு ஆயுசே இல்லாத ஒரு ஸ்கீமுக்கு அத்தனை கோடியை திருடிட்டு போட்டானோன்னு அது வரைக்கும் கொண்டாந்து மக்களுக்கு புரிய வச்சோம். தமிழ்நாடு நாற்பதுக்கு நாற்பதும் புரிஞ்சுது. ஏன்னா தமிழனுக்கு அறிவு இருக்குது, ஆக்கப்பூர்வமான உணர்வு இருக்குது. அதனால் நாங்கள் அதோட நிறுத்திக்கிட்டோம். புரியுதா? அது எளவு கருமதி என்ன நடந்தால் தான் என்ன, இன்னும் நாலு மீதி மெய் வாங்கட்டும் விடுங்க.
சார், இப்போ மெஜாரிட்டி இல்லாதப்பே இந்த மாதிரியான திருத்த மசோதாக்கள்லாம் வருது. இன்னைக்கு சாயங்காலம் அதோடைய முடிவு நமக்கு என்னன்னு தெரியும். தொடர்ந்து bjp யுடைய செயல்பாடு இதை நோக்கி தான் இருக்குமா சார்?
இதை விட இன்னும் அதிகமாக கூட இருக்கும்.
ஓ.
ம் உங்களுக்கு தெம்பு இருந்தால் தடுத்துக்குங்க, அவ்வளோதான். அப்படி தான் சொல்லணும் நான். என்ன அறிவு இருந்தால் அந்த நார்த்தில் இருக்கவன் ஓட்டு போட்டிருப்பான்,
ம்.
ஓட்டு போடல, உதவாங்க வேண்டியதானே. நான் கேட்குறது, ஆ உன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு எது ஒரு ஆயுதம்? உன்னை யார் அடிக்கிறான்னு நீ பார்க்கணும். அடிக்கிறவன் மேலே ஒரு போலீஸில் ஒரு புகார் கொடுப்பேன், போலீஸ் நடவடிக்கைகள்லாம் கோர்ட்டில் ஒரு புகார் கொடுப்பேன். இல்லைன்னா உனக்கும் உண்டான ஒரு பலத்தை நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். அவ்வளோதானே. எல்லாம் கடந்து உன்னோட பலம் ஒரு ஓட்டு, அது உன் தலையெழுத்தையே மாற்றுதுன்னா அதுலேயே நீ காசு வாங்கிட்டு தப்புளித்தனமாக இருந்தீங்கன்னா உன்னை எவன் திருத்த முடியும்? திருத்த முடியாது. அதனால் modi ஓட்டு போட்டவங்களாம் ஊரை காலி பண்ணிட்டு அப்படியே போக சொல்லலாம். அந்த பகுதியெல்லாம் நாங்கள் எங்களை பார்த்துக்குவோம்.
Okay
இங்கே bjp காரன் கால் வச்சாங்கன்னா கட்டை வரல கூட அங்கே மண்ணில் பதிய விட மாட்டோம்.
okay sir.
நாங்கள் தெளிவாக இருக்கோம்.
Okay
வாங்கட்டும் மீதியெல்லாம் கொஞ்ச நாள் கொஞ்ச நாளைக்கு வேடிக்கை பார்க்குறோம்.
okay ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.